வணக்கம். ஆன்மீக செய்திகள்.
திருச்சி மலைக்கோட்டை தாயுமான சுவாமி கோவிலில் பங்குனி விசாகத்தையொட்டி முத்துக்குமார சுவாமி வள்ளி தெய்வானை திருக்கல்யாணம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. முன்னதாக வள்ளி தெய்வானை சமேத முத்துக்குமார சுவாமி சிறப்பு அலங்காரத்தில் கோவில் நூற்றுக்கால் மண்டபத்தில் எழுந்தருளினர். அங்கு சிறப்பு பூஜைகள், மாங்கல்ய தாரணம், மாலை மாற்றுதல் உள்ளிட்ட வைபவங்கள் நடைபெற்றன. தொடர்ந்து மேளதாளங்கள் முழங்க வள்ளி தெய்வானை சமேதருக்கு திருமாங்கல்யம் அணிவிக்கப்பட்டு திருக்கல்யாணம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. சுவாமி அம்பாளுக்கு மகா தீபாராதனைகள் நடைபெற்றன. திரளான பக்தர்கள் பங்கேற்று தரிசனம் செய்தனர்.
உடுமலை திருப்பதி ஸ்ரீ ரேணுகாதேவி கோயிலில் யுகாதி பண்டிகையொட்டி கடந்த 15ஆம் தேதி சிறப்பு பூஜைகள் துவங்கியது. விழாவையொட்டி தினமும் மாலை 6 மணி முதல் புற்றுக்கோயில் மற்றும் ரேணுகா தேவி கோயிலில் சிறப்பு பூஜைகள், அபிஷேகம், அலங்கார பூஜைகள் நடக்கிறது. மார்ச் 29ஆம் தேதி புற்றுக்கோயிலில் சிறப்பு பூஜை மற்றும் மார்ச் 30ஆம் தேதி காலை 10 மணிக்கு வேங்கடவன் அரங்கத்தில் ஸ்ரீ ரேணுகா தேவி திருக்கல்யாண உற்சவம் நடக்கிறது.
இந்த மங்கையர்கள் சொல்வதெல்லாம் பொய்யம்மா. ஹரே கோவிந்தம் கோவிந்தம் ராதே வல்லபம். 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 மேல கையே எப்ப காண்பேன் ஐயா எப்ப மேல ஒரே மாதிரி.